ஸ்மைல் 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 பண்ணுங்க.
டேய், எங்கடா இருக்க?
ஸ்மைல்.
எல்லாரும் டின்னருக்கு கிளம்பிட்டு இருக்கோம்டா. ஆமா, சூர்யா கூட்டிட்டு போறான்.
பாருங்க அத்தை,
சீக்கிரமா வா.
நல்லா இருக்குல்ல?
என்னது?
ஐயோ
ஓ, நீ டைரக்டா அங்க வந்துடுறியா? சரி, நான் உனக்கு லொகேஷன் அனுப்பி வைக்கிறேன், சீக்கிரமா வந்துரு.
பானு, எப்படி இருக்கேன்?
ஐயோ சூப்பரா இருக்குங்க.
அக்கா பாத்தீங்களா, மாமா பார்த்து அத்தை எப்படி வெக்கப்படுறாங்கன்னு பாத்தீங்களா?
எங்கேயாவது போறேன்னு சொல்லிட்டா போதும், இப்படிதான் குழந்தை மாதிரி துள்ளி குதிச்சு ரெடி ஆயிடுவாரு.
குழந்தை மாதிரியா? அப்ப குமரன் மாதிரி இல்லையா?
நீங்க எப்பவுமே குமரன் தான். என்ன கோடீஸ்வரி, நீ ரெடி ஆகலையாமா?
எங்க போறதுக்குமா ரெடி ஆகணும்?
ஆ, சூர்யா நம்ம எல்லாரையும் டின்னருக்கு கூட்டிட்டு போறாமா, அதனாலதான் நாங்க எல்லாரும் ரெடியா இருக்கோம். நீயும் போய் ரெடி ஆகு போ.
என்ன மகா அவளை மட்டும்தானே மாப்பிள்ளை டின்னருக்கு கூட்டிட்டு போறதா சொன்னா, எங்க என்னடானா மொத்த பேரும் கிளம்பி நிக்கிறாங்க.
உன் பொண்ணு மட்டும் சூர்யா கூட போவான்னு நினைச்சியோ? இப்ப வீடே கிளம்பி ரெடியா இருக்கு பாத்தல. நீ ஏன் இவ்ளோ ஷாக் ஆகுறேன்னா, உன் பொண்ணு மகா மூஞ்சி போற போக்க நான் பார்க்க தானே போறேன், பார்த்தே ஆகணும்.
நீ போய் ரெடி ஆகுமா?
இந்த வீட்ல யாருக்கு லக்கு இருக்கோ இல்லையோ, ஆனா உங்களுக்கு செம்ம லக்கு.
ஏன் அப்படி சொல்றீங்க?
பின்ன இப்ப நாம போற ஹோட்டல்ல எல்லாம் உங்க அம்மா நுழைஞ்சிருக்க மாட்டாங்கல்ல, வெளியில நின்னு வேடிக்கை தான் பாத்திருப்பாங்க. அந்த மாதிரி ஹோட்டலுக்கெல்லாம் போய் டின்னர் சாப்பிடுறது பெரிய விஷயம் இல்லையா? அது இவங்க மாப்பிள்ளையால இப்ப நடக்க போகுது.
என்ன பேசுறீங்கன்னு யோசிச்சுதான் பேசுறீங்களா? நாங்க ஒன்னும் பிச்சை எடுத்துட்டு இருந்தவங்க இல்ல அந்த ஹோட்டலை பத்தி தெரியாம இருக்கிறதுக்கு.
நான் ஒன்னும் அப்படி சொல்லவே இல்லையே. உன்னோட தகுதி தராதரத்தை பத்தி நீ தான் இப்ப பேசுற.
நீங்க எல்லாம் பெரிய இடத்துலயே பிறந்து அங்கே வளர்ந்தவங்க, நாங்கெல்லாம் வேஸ்ட். போதுமா? இப்ப சந்தோஷம் தானே?
ஐஷு, ஐஷு கொஞ்சம் கொஞ்சம் பேசாம இருக்கியா? பாரு ஐஷு, அவங்க தான் ஏதோ பேசுறாங்கன்னா நீயும் பதிலுக்கு பதில் பேசணுமா?
எல்லாரும் சந்தோஷமா வெளியே கிளம்பும் போதுதான் நீ இப்படி எல்லாம் பேசுவ. அடுத்தவங்களை வேதனைப்படுத்தி பாக்குறதுல அப்படி என்னதான் உனக்கு சந்தோஷமோ தெரியல.